DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக அமைய, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க டீம் ஒர்க், எல்லோரும் சேர்ந்து இணைந்து குடும்பமாக செயலாற்றுதல். ஒரு நிறுவனம் சிறப்பாக இயங்குவதற்கு, வெற்றிகரமாக இயங்குவதற்கு டீம் ஒர்க், எல்லாரும் சேர்ந்து செயற்படுதல், அது ஒரு குழு உளவியல். ஆக இன்று பலர் நிறுவனங்களிலே, வீட்டிலே, சமூக நிறுவனங்களிலே, பொது நிறுவனங்களிலே பல்வேறு பிரச்சனைகளாக காணப்படுகின்றன. அந்த நிறுவனம் செயற்படுவதற்கு பல தடைகள், சவால்கள் காணப்படுகின்றன. ஆக ஒரு குழுவாக இயங்குகின்ற பொழுது, எங்களுடைய குடும்பமோ ஏனையவையோ இயங்குகின்ற பொழுது, ஒரு ஆய்வின் முடிவை சொல்கிறேன் பாருங்கள். அந்த குழு, அந்த அணி ஒத்துழைப்பு, ஒத்த உணர்வு, மரியாதை, நம்பிக்கை, ஊக்கம், நேரான மனப்பாங்கு, ஆர்வம், அர்ப்பணிப்பு, தியாகம், இந்த நேரான நல்ல பண்புகளை அந்த குழுவினர் கொண்டிருக்கணும். குடும்பமா, பாடசாலையா, நிறுவனங்களா, இந்த பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறான பண்புகள் கொண்டிருந்தால் மிகப்பெரிய வெற்றி, வின் வின் தியரி. எல்லாரும் ஒற்றுமையாக எங்களுக்கு உள்ள பிரச்சனையை நாங்களே தீர்த்து கொண்டு புரிந்துணர்வோடு வெற்றிகரமாக, அப்ப இது வெற்றிகரமான குழு. ஆக இந்த வெற்றிகரமாக குழுக்கள் செயற்பட முடியாமைக்கான காரணங்களை ஆராய்ந்து கொண்டு போகிக்க, நூறு பேர் வேலை செய்கிற ஒரு நிறுவனத்துல ஒரு ஆள் மைனஸா இருந்தா, ஒரு ஆள் கூடாதுன்னு நினைத்தால், ஒரு ஆள் பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் பாருங்கோ, ஒரு கோப்பை பாலில் ஒரு துளி விஷம், அந்த நிறுவனம் தன்னுடைய இலக்கை எட்ட முடியாது. ஆய்வு முடிவு, ஒரு ரிசர்ச் பேப்பர் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி விடும். ஒரு குடும்பத்தில் டீம் ஒர்க், ஒரு ஆள் பிசையினால் சரி குடும்பம். ஒரு நிறுவனத்தில் ஒரு ஆள், ஆனால் எங்கள் நிறுவனத்தில் பலர். அப்ப நாங்கள் எப்படி முன்னேறுறது, எப்படி சவால்களுக்கு முகம் கொடுக்கிறது, எப்படி பிரச்சனைகளை தீர்க்கிறது, நிறுவனத்தின் நோக்கங்களை எப்படி அடைகிறது? அடைய முடியாது. ஆக நிறுவனத்தினுடைய தலைவர் என்ன செய்ய வேண்டும்? நிறுவனத்தை ஒற்றுமையாக கட்டி காத்து நிறுவனத்தில் இவ்வாறான பிரச்சனைப்படுபவர்களை கூப்பிட்டு, தம்பி தான் நிறுவனத்தின் செயற்பாடு, நீங்கள் சேர்ந்து செயற்படணும், உனக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்ப்போம் சொல்லுண்டு மனம் திறந்து அவருடைய பிரச்சனையை தீர்த்து அவருடைய சிக்கலை தீர்த்து அவரையும் குழு உறுப்பினராக, வெற்றிகரமான குழு உறுப்பினராக சேர்த்து செயற்படுகின்ற லீடர்ஷிப், தலைமைத்துவம். பாருங்க, எங்கள் அரசியல் தலைமைத்துவம், எங்கள் கல்வி தலைமைத்துவம், எங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த தலைமைத்துவம், எங்களுடைய நிறுவனங்கள் சார்ந்த தலைமைத்துவம், எங்களுடைய அரசாங்க நிறுவனங்கள் சார்ந்த தலைமைத்துவம். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு சிக்கல்கள், பொதுமக்கள், வேலை செய்பவர் துன்பத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இதற்கு அடிப்படையான காரணம் டீம் ஒர்க் இல்லை, குழுவாக செயற்படுற இல்லை, பொருத்தம் இல்லாத முரண்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. அப்ப இந்த நிலையை நாங்கள் நீக்குகின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த வினைத்திறனான குழு குழுமுறை தான். முன்பள்ளியில இருந்து இடைநிலை ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்கல்வி, பல்கலைக்கழக கல்வி, தொழிற்கல்வி, தொழில் எல்லாமே டீம் ஒர்க், குழுவாக இயங்குதல், குழுவில் இயங்குதல். இதை அப்போ வெளிநாடுகளில் இதெல்லாம் மிக அவதானமாக, ஜப்பானில், சிங்கப்பூரில் மிக அவதானமாக இந்த குழு முறையை கற்றலில், கல்வியில் இணைச்சிருவார்கள். ஆக இப்போ புதிய கல்வி சீர்திருத்தத்தில் முழுக்கவே குழு முறை, செயற்பாட்டு முறை இலங்கையில் அறிமுகம் செய்யப்படுகிறது. இதற்குத்தான். அப்போ நாங்கள் பொருத்தமில்லாத முரண்பாடு, பொருத்தமில்லாத இன முரண்பாடு, பொருத்தமில்லாத பொருளாதார ரீதியான முரண்பாடு, இந்த பொருத்தமில்லாத முரண்பாடுகளை தீர்த்து ஒரு மிகச்சிறந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். நன்றி, வணக்கம்.